AANMEEGA PARIVARTHANAI channel அன்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஒரு வைணவனுடைய சிவபக்தியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எங்கே நடந்ததுனாக்கா, இதுவும் வந்து இந்த கஞ்சனூரில் தான் வந்து நடந்தது. இந்த கஞ்சனூரில் வந்து வசுதேவர் அப்படிங்கிறவருக்கு பிறந்த குழந்தையின் பெயர் சுதர்சனர். இவ வந்து வைணவ குடும்பத்தில் வந்து சேர்ந்தவர்கள். இந்த குழந்தைக்கு வந்து சிவபக்தியில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கியது. தினமும் வந்து காலையில் கஞ்சனூரில் இருந்து கிளம்பி திருமாந்துறை, திருமங்கலக்குடி, திருக்குரங்காடுதுறை, திருவாடுதுறை, திருவலங்காடு மற்றும் திருக்கோடிக்கா ஆகிய சிவஸ்தலங்களெல்லாம் சென்று தரிசித்துவிட்டு அர்த்த ஜாம பூஜைக்கு தான் தனது சொந்த ஊரான இந்த கஞ்சனூர் ஆலயத்துக்கு திரும்புவதை வந்து அவர் வழக்கமாக வச்சுட்டு இருக்கார். இந்த வைணவரான அந்த சுதர்சனர் வந்து இவ்வாறு சிவபக்தராக இருப்பதை வந்து அவ்வூர் மக்கள் வந்து விரும்பவில்லை. எனவே அவரை வந்து அவ்வூர் மக்கள்லாம் என்ன சொல்கிறான்னாக்கா, பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியின் மீது அமர்ந்து சிவனுடைய மகிமையை உலகிற்கு காட்ட வேண்டும், இல்லைன்னா நீ சிவன் கோவிலுக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாளாம். ஊர் மக்களினுடைய கட்டளையின்படி பழுக்க காய்ச்சிய இரும்பு முக்காலியின் மீது அமர்ந்து சிவமே பரம்பொருள் என்று இந்த சுதர்சனன் வந்து 3 முறை சொல்கிறாராம். அவருடைய உடல்ல வந்து எந்த விதமான தீ காயங்களும் ஏற்படவே இல்லை. இதனை பார்த்த ஊர் மக்கள்லாம் அவருடைய மகிமையை அறிந்து அவரை வந்து சரணடைகிறார். இக்காட்சியை சித்தரிக்கும் உருவம் வந்து அந்த ஊர் பெருமாள் கோவிலில் வந்து அக்னீஸ்வரர் கோவில் நடராஜர் சந்நிதியிலும் இருக்குது. இவ்வூரில் வந்து பெருமாள் கோவிலில் வந்து அக்னீஸ்வரரும் கற்பகாம்பாளும் எழுந்தருளியிருக்கின்றார்கள். இந்த கோவிலில் வந்து தட்சிணாமூர்த்தி உருவில் வந்து இந்த சுதர்சனரை வந்து ஆட்கொண்டு அவருக்கு ஹரதத்தர் அப்படிங்கிற பேரை அளித்து சிவநாம தீட்சை வந்து செய்து வித்தாராம். அதனால் வந்து இந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி சிவதத்தர் ரூபத்தில் இருக்கிறதாக ஒரு வரலாறு. ஹரிதத்தனுடைய பெருமையை விளக்குமாறு ஒரு சிறு கதை. அதாவது ஒரு செல்வந்தர் வந்து தினமும் அக்னீஸ்வரருக்கு நைவேத்தியம் படைத்து வந்தாராம். அன்றாடம் அவர் கனவுல இறைவன் தோன்றி அவர் உணவை உண்பது போல காட்சி தருவாராம். ஒரு நாள் வந்து அக்கடவுள் வந்து தோன்றவில்லை. காரணம் புரியாத அவர் விசாரித்த பொழுது வந்து அவர் வந்து அக்னீஸ்வரங்கிறவர் வந்து ஹரதத்தர் அப்படிங்கிற ஏழை பிராமணர் வீட்டில் போய் அவர் கொடுத்த அந்த கஞ்சியை வாங்கி உண்டதுனால அவர் வயிறு நிரம்பி இதனால இந்த செல்வந்தரின் உணவை ஏற்க முடியவில்லை அப்படிங்கிற வந்து உணர்ந்து கொள்கிறார். அதன் மூலம் இந்த ஹரதத்தரின் பெருமையை அறிந்து அந்த செல்வந்தர் வந்து அவரை சென்று போய் பார்க்கிறார். அங்கே வந்து என்னன்னாக்கா அந்த ஊர்லேயே ஒரு கோவில் ஒன்று இருக்கிறது. அதில் வந்து எப்படின்னாக்கா கிழக்கு நோக்கி இந்த ஹரிதத்தர் வந்து சிவபூஜை செய்வது போலவும், இந்த ஹரிதத்தருக்கு வந்து அந்த ஏழை அந்தணன் வடிவில் அந்த சிவன் வருகிறார் இல்லையா, அவருடைய ஒரு உருவமும் அந்த கோவிலில் வந்து வைக்கப்பட்டிருக்கிறதாம். இதுதான் வந்து ஹரிதத்தர், அதாவது இந்த சுதர்சனன் அப்படிங்கிற அந்த வைணவர் வந்து தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் வந்து ஹரிதத்தர் அப்படிங்கிற பெயர் மாற்றத்தை கொடுத்து அவருக்கு சிவநாம தீட்சை கொடுத்த ஒரு வரலாறு. மீண்டும் வந்து வேறு ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.